காஃபிர்களே, முனாஃபிக்குகளே, குழப்பவாதிகளே, முஸ்லீம்களே, மூமீன்களே குர்ஆன் அழைக்குதே ஒவ்வொரு இடங்கள்ல. சொல்லிக் கொடுங்க. சும்மா கிராத்த ஓதிட்டு டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. அது எந்த ஷரத்தும் இல்லை, ஃபர்தும் இல்லை. அல்லாஹ்வுக்கு எதிராக அடந்தேறி விடாதே. உனக்கு அல்லாஹ்ண்டா விளையாட்டு. முஸ்லீம் சமூகம் தூங்குது தானே. யாரோ சொல்றாங்க முஸ்லீம் சமூகம் அநாத சமூகமாம், அரசியல் அனாதை சமூகம் அப்படிங்கிறாங்க. அரசியல் அனாதண்டா அது என்னது? அரசியல் மார்க்க அனாதை. முஸ்லீம் சமூகம் குர்ஆனின் அனாதை, அரசியல் அனாதை அல்ல. அரசியலால் இந்த சமூகம் வெற்றி அடைந்த ஒரு காலத்தை முன்னு கொண்டு வாங்க பாப்போம், முன்னு கொண்டு வாங்க பார்ப்போம். எந்த காலத்தில் இந்த சமூகம் அரசியலால் தலை தூக்கியது பார்ப்போம். அரசியல் என்ற ஒன்று உருவாக்கப்பட்டு இன்று 100 வருடம் தான். நீங்கள் அரசியல் விஞ்ஞானியாக இருக்கலாம், ஞானியாக இருக்கலாம், PhD இருக்கலாம். அரசியல் என்ற யாப்பு வந்து எவ்வளவு காலம்? அரசியலால் இந்த சமூகம் மேலோங்கவில்லை. மேலோங்கி ஒரு காலத்தை கொண்டு வாங்க பார்ப்போம். யாருடைய காலத்தில் அரசியலால் இந்த சமூகம் மேலுயர்ந்தது பார்ப்போம். உங்களால் கொண்டு வர முடியாது, உங்களால் கொண்டு வர முடியாது. நமது நாட்டிலே அரசியல் தலைவர்கள் இருந்தார்கள், முஸ்லிம் தலைவர்கள். அந்த காலத்தில் நடந்த படுகொலைகள் சாதாரண படுகொலைகள் அல்ல. தீர்வு இல்லை, தீர்வு இல்லை. தலைவர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் கூட கடைசியாக கொல்லப்பட்டார்கள். தீர்வு என்ன தெரியுமா? அல்லாஹுடைய பெருந்தன்மையை பற்றி பேச வேண்டும். அல்லாஹுடையவர்களை முற்படுத்த வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஃபிரௌனுடைய பார்லிமெண்ட்லே போய் சொன்ன வார்த்தை என்ன? வஅல்லா தஅலூ அலல்லாஹ். அல்லாஹ்வுக்கு எதிராக பேசாதே, அல்லாஹ்வுக்கு எதிராக வராதே பெருமை அடித்து. இன்னி ஆதீகும் பிசுல்தானிம் முபீன், நான் தெளிவான ஆதாரங்களை கொண்டு வந்திருக்கின்றேன். முஸ்லீம்கள்ட்ட இல்லையா சகோதரர்களே? முஸ்லீம்கள்ட்ட இல்லையா? முஸ்லீம்கள்ட்ட தானே 6600 சொச்சம் தெளிவான அத்தாட்சிகள் இருக்கிறது. பிரட்டி பார்க்க இல்லையே, பேச இல்லையே, இன்னும் பிரட்ட இல்லையே. ஒரு சூரா குரைஷ் தெரியுமா? ஒரு நாட்டை பொருளாதாரத்தில் முன்னேற்றுவதற்கு ஒரு முஸ்லிம் அரசியல்வாதிக்கு சூரா குரைஷ் தெரிந்தால் போதும், வேறொன்றும் தேவையில்லை. லீலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதி அத்அமஹும் மின் ஜூஇன் வஆமனஹும் மின் ஹௌஃப். இந்த ஒரு சூரா தெரிந்தால் நாட்டுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவார்.
12 வகையான பொருளாதார யுக்திகளை அல்லாஹ் இந்த சூறாவிலே சொல்லியிருக்கின்றான். ஒரு நாட்டுடைய அநியாயங்களை தடுப்பதற்கு குர்ஆன் தெரிய வேண்டுமே, முதலாவது அத்தாட்சிகள் தெரிய வேண்டுமே. எல்லாமே தெரியும், ஆனால் ஒன்றுமே தெரியாது. எனக்கு எல்லாமே தெரியும், நான் தலைவர், நான் தலைவர், முஸ்லிம் சமூகத்துடைய தலைவர் நான். வாப்பா உங்களுக்கு சூரா ஃபாத்தியா தெரியுமா? வாப்பா உங்களுக்கு சூரத்துல் பக்ரா தெரியுமா? தெரிஞ்சு என்ன செய்ய? அவன் கேட்கிறான். அடே அதுள்ளுக்கு தாண்டா முழுதும் இருக்குது. சூரத்து ஆல இம்ரான் தெரியுமா? சூரத்து நிசா தெரியுமா? சூரா மாயிதா தெரியுமா? இல்லை, எங்கள்கிட்ட மௌலவிமார சங்கம் இருக்குது. சரி, அந்த மௌலவிமாருக்கு தெரியுமா? லேப்டாப் இல்லாம குர்ஆன் தெரியுமா? லேப்டாப் இல்லாம, லேப்டாப்பை விரிக்காம குர்ஆன். கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய அத்தாட்சிகளை ஓதி காட்டப்பட வேண்டும். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த காலத்துடைய அநியாயக்காரன், அல்லாஹ்வுக்கு எதிராக பேசியவன் ஃபிரௌன் போய் சொன்ன வார்த்தை என்ன? வஅல்லா தஅலூ அலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு எதிராக பெருமை அடிச்சிடாத. இன்னி ஆதீகும் பிசுல்தானிம் முபீன், நான் தெளிவான ஆதாரங்களை கொண்டு வந்திருக்கின்றேன், தெளிவான ஆதாரங்களை கொண்டு வந்திருக்கின்றேன். அப்ப தெளிவான ஆதாரம் எங்களுக்கு குர்ஆன் தான். ஒவ்வொரு சூறாவா ஓதி ஓதி காட்ட வேண்டியதுதான். அது எவ்விடத்தையும் மோதலாம், மிம்பர்லையும் மோதலாம், குர்ஆன பார்லிமெண்ட்லையும் மோதலாம், சபைகள்லையும் மோதலாம். இன்றைக்கு குர்ஆன் சூறா வச்சிரு பறக்கத்துக்கு அரசியல் மீட்டிங் தொடங்க ஒரு மௌலவி போய் கிராத்ஸ் கிராத்ஸ் அந்த கிராத்தை ஒரு 15 நிமிஷம் பயானோடு செஞ்சா குர்ஆன் அல்லாஹ் இதைத்தான் சொல்றான். கிராத்தோத சொன்ன யார் உங்களுக்கு? குர்ஆன் ஆயத்தை ஓதி விளக்கத்தை சொல்லுங்க, இதுதான் கருத்து. காஃபீர்களே, முனாஃபிக்குகளே, குழப்பவாதிகளே, முஸ்லீம்களே, மூமீன்களே குர்ஆன் அழைக்குதே ஒவ்வொரு இடங்கள்ல. சொல்லிக் கொடுங்க. சும்மா கிராத்த ஓதிட்டு டைமை வேஸ்ட் பண்ணாதி. அது எந்த ஷர்த்தும் இல்லை, ஃபர்தும் இல்லை. குர்ஆன் ஆயத்தை ஓதி மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் சொன்னாங்க, இன்னி ஆதீகும் பிசுல்தானிம் முபீன், தெளிவான ஆதாரங்களை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இப்ப என்ன செய்யறாங்க தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கல்லடிச்சு கொல்லுவாங்கன்னு தெரியும். இப்ப அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுறாங்க. وَإِنِّي عُدْتُ بِرَبِّي وَرَبِّكُمْ أَن தர்ஜுமூன். என்னுடைய ரப் உங்களுடைய ரப்பை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். எதை விட்டும்? அன் தர்ஜுமூன், என்னை கல்லறிந்து கொள்ளுவதை விட்டு. மார்க்கத்தை பேசக்கொள்ள என்ன செய்வான்? சரியா மார்க்கத்தை பேசும் பொழுது உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. ஏண்டா உண்மையை பேசணுமே, நீங்க பொய்யை பேச இயலாது. எல்லா காலமும் பொய் நிலைக்காது, பொய் உடையும். உண்மையை பேசும் பொழுது பிரச்சனை வரும். இப்போ பாருங்க, பள்ளி இமாம்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு உண்மை பேச இயலாது. ஏன்? உண்மையை பேசினா ரெஸ்டி போர்டு விளக்கிடுவாங்க. உண்மையை பேசினா குழப்பம். எந்த ஊர்ல இந்த ஹக்க நீங்க பேசி பாருங்க, அவன் வந்து கேட்பான் ஒரு கேள்வி உங்களிடத்துல, நீங்க ஏன் பேசினீங்க? உண்மைண்டா இதை அல்லாஹ் பத்தி, ரசூலை பத்தி, ஹராத்தை பத்தி பேச இயலாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்தாங்க, கல்லெறிந்து கொள்ளுவாங்க. உடனே அல்லாஹ் இடத்துல பாதுகாவல் தேடினார்கள். வ இன்னி உத்து பிரப்பி வ ரப்பிக்கும் அன் தர்ஜுமூன். என்னுடைய ரப் உங்களுடைய ரப்பை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன், என்னை கல்லறிந்து கொள்ளுவதை விட்டும். அன் தர்ஜுமூன், ரப்பே பாதுகாத்திருன்னு, நான் இறங்குறேன், உன்னை பத்தி பேச போறேன். சூரா காஃபிர் 27வது ஆயத்தில் இதே மாதிரி ஆயத் வருது. வகால மூசா இன்னி உத்து பிரப்பி வரப்பிக்கும் மின் குல்லி முதகப்பிரின் லா யுமினு பியௌமில் ஹிசாப். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ரப்பே உன்னை கொண்டும் என்னுடைய ரப்பாகிய உங்களுடைய ரப்பாகிய அல்லாஹுவை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன், கியாமத்துடைய நாளை பயப்படாத ஒவ்வொரு பெருமைக்காரனிடம் இருக்கு. முத்தகப்பிர், பெருமைக்காரன் சரி வராதே சமூகத்துக்கு மார்க்கம் பேசுறது. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்கிறாங்க அல்லாஹ் இடத்துல. அப்ப துவா கேட்கிறவங்க தான் சமூகத்துக்கு சரி. فَدَعَا رَبَّهُ أَنَّ هَؤُلَاءِ قَوْمٌ مُجْرِمُونَ. ரப்பிடத்துல துவா கேட்கிறாங்க. என்ன துவா கேட்கிறாங்க? யா அல்லாஹ், இவங்க பாவியான சமூகம், யா அல்லாஹ், இவங்க பாவியான சமூகமாயிட்டாங்க யா அல்லாஹ். சூரா யூனுஸ் 10வது சூரா 88வது 89வது ஆயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட அந்த துவாவை அல்லாஹ் தெளிவா சொல்ற. என்ன துவா செஞ்சாங்க? وقال موسى ربنا إنك آتيت فرعون وملأه زينة وأموالا.
زينة وأموالا في الحياة الدنيا ربنا ليضلوا عن سبيلك ربنا اطمس على أموالهم واشدد على قلوبهم فلا يؤمنوا حتى يروا العذاب الأليم. قال قد أجيبت دعوتكما فاستقيما. மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல துவா கேட்டாங்க, யா அல்லாஹ், நீ ஃபிரௌனுக்கு எவ்வளோ செல்வத்தை கொடுத்திருக்கிற. ஃபிரௌனுக்கு பெருமை வந்த செல்வத்தால தானே அவ்வளோ ஆட்சி ஃபிரௌண்ட கையில், அவ்வளோ செல்வம். யா அல்லாஹ் வழிகட்டுட்டான், யா அல்லாஹ் பணத்தை பறிச்சிரியா அல்லாஹ், செல்வத்தை பறிச்சிரியா அல்லாஹ். ஏனெண்டா உன்னுடைய பயங்கர நோவினை தரும் தண்டனையை பார்க்காமல் அவர்கள் ஒரு நாளும் ஈமான் கொள்ள மாட்டார்கள். உடனே அல்லாஹ் சொன்னான், கது உஜீபத் தஅவதுகுமா, உங்கள் இரண்டு பேருடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. ஃபஸ்தகீமா, இஸ்திகாமத்தா இருங்க, உறுதியா இருங்க. இப்ப துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டு, துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டு. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, காஃபீர்கள் இருக்கிறாங்களே, இவங்களை உலமாக்கள் மூன்றா பிரிக்கிறாங்க. உலகத்தில் உள்ள காஃபீர்கள் இருக்கிறாங்களே, அல்லாவை மறுத்தவர்கள், இவங்க தன்னுடைய தீன்லையும் நீதமா இருப்பாங்க, தன்னுடைய மதத்துல நீதமா இருப்பாங்க. அப்படின்டா அவ எந்த மதத்திலையும் சொல்ல இல்லை இனவாதம், மற்ற மனிதனை குறைத்து மதிப்பிடுங்கள் என்று எந்த மதமும் சொல்ல இல்லை. அவ்வாறு சொல்லி இருந்தால் அது மதமும் அல்ல, அது பயங்கரவாதம். எந்த மதத்திலே, இப்ப உலகத்தில் எத்தனை மதம் இருக்குது? இஸ்லாமிய மார்க்கம் இருக்குது, இந்து மதம் இருக்குது, பௌத்த மதம் இருக்குது, கிறிஸ்தவ மதம் இருக்குது, யூத மதம் இருக்குது. எத்தனை மதம்! எந்த மதத்துடைய புத்தகத்திலும் சொல்லப்படவில்லை மற்ற மனிதனை கேவலமாக பார்க்கும்படி. இருக்குதா எங்க இந்த மதத்திலேயாவது? இரக்கம் காட்டப்படிதான் இருக்கு. அதனாலதான் மக்கள் மதத்தை ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா உலகத்தில் சில மதத்தினர்கள் வாழுவார்கள் மதத்தில் நீதம். அது சரி பிழை அல்ல இந்த இடத்துல, சரி பிழை அல்ல இந்த இடத்துல, சரியான இஸ்லாம் மட்டும்தான். பிழையில் நீதம் அப்படின்னா அதுல சொல்லப்பட்டதை பின்பற்றுவாங்க. ஒரு வகையான காஃபிர். ரெண்டாவது வகையான காஃபிர் அவனுடைய மதத்தில் சொல்லப்பட்டதில் பாவி. அப்படின்னா அவன் இஸ்லாத்தை பின்பற்றுறதும் இல்லை, அவனுடைய மத புத்தகத்தில் சொல்லப்பட்டதை அவன் பின்பற்றுறதும் இல்லை.
அதை பின்பற்றுறது ரெண்டாவது. மூணாவது ஒருவன் இருக்கிறார், அவனுடைய மதத்தின் பாவி, ஃபாசிக். இந்த இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்ட யாருக்கு? ஃபதஆ ரப்பஹு அன்ன ஹாஉலாஇ கௌமும் முஜ்ரிமூன். யா அல்லாஹ், இந்த சமூகம் தன்னுடைய மதத்தில் கூட பாவியா அல்லாஹ், அநியாயக்கார. ஃபிரௌன் செஞ்ச அநியாயம் தானே, பிள்ளைகளை கொண்டதும் திட்டமிட்டதும் அநியாயம் பண்ணினதும். இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மிஸ்ர விட்டு வெளியாகும்படி சொல்றான், ஹிஜ்ரத் செய். அல்லாஹ்ட உதவி இறங்குறதுக்கு வெளியாக சொன்னார். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஊரை விட்டு வெளியாக சொன்னது அல்லாஹ் குர்ஆன்ல 5 சூறால சொல்லியிருக்கிறான். லேசான விடயங்கள் இல்லை இதெல்லாம். முதலாவது சூரா பக்கரால மூசா அலைஹிஸ்ஸலாத் அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்களை அழைத்து கொண்டு வெளியாகுங்கள் என்று சொன்னது பக்கரால முதலாவது. இரண்டாவது ஆராஃப், சூரத்துல் ஆராஃப்ல சொன்னான் வெளியாகுங்க, முதல் மருந்து அதுதான், வெளியாகுங்க. மூணாவது சூரா தாஹால, இவைகள் எழுதி வச்சுக் கொள்ளுங்க சமூகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் அநியாயம் கூடிய பொழுது சஹாபாக்களை அந்த காலத்தில் இருந்த காஃபிர் நாடுதான், ஆனால் அநியாயம் இல்லாத நாடு ஹபஷா நஜாஷிடம் போக சொன்னாங்க, வெளியாகுங்க ஊரை விட்டு. முதலாவது கப்பல்ல போனாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ருக்கையாவை கூட்டி எடுத்துட்டு 70 சொச்ச முஸ்லீம்கள் மக்கா விட்டு வெளியிறங்கினாங்க முதலாவது. அல்லாஹ் 5 சூறாக்கள் எங்களுக்கு வழிகாட்டுகிறான். உங்களோட ஊர்ல அநியாயமா முதலாவது செய்யற வேலை சூரா பக்கரா, சூரா அராஃப், சூரா தாஹா, சூரத்து ஷுஅரா, சூரா யூனுஸ். இந்த 5 சூறாவையும் பிரட்டி பாருங்க. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் முடிவெடுத்தாங்க எப்ப வெளியிறங்குறது. ஃபிரௌனுக்கு தெரியப்படாது, ஃபிரௌனுக்கு தெரிஞ்சு வெளியிறங்கல, ஃபிரௌனுக்கு தெரிஞ்சு என்ன செய்யலாது, வெளியிறங்க இயலாது. அப்ப ஃபிரௌனுக்கு தெரியாம வெளியிறங்கும். அப்ப என்ன நேரம் நல்லம்? இரவு நேரம். தன் அல்லாஹ் சொன்னான், இரவு நேரத்தில் வெளியிறங்குங்க. فَأَسْرِ بِعِبَادِي لَيْلًا فَأَسْرِ بِعِبَادِي لَيْلًا. அல்லாஹ் சொன்னான், என்னுடைய அடியார்களை அழைத்து கொண்டு இரவு நேரம் வெளியிறங்குங்கள் மூசா. என்னுடைய அடியார்களை அழைத்து கொண்டு எப்ப வெளியிறங்குங்க? இரவு நேரம். فَأَسْرِ பிஇபாதி லைலா. இஸ்ராண்டா என்ன? சூரத்துல் பனு இஸ்ராயில் ஒரு சூரா இருக்குதே குர்ஆன்ல. அல்ஹம்துலில்லாஹ். பனு இஸ்ரவேல் ஒரு சூரா குர்ஆன்ல இருக்குதே. இந்த சூராவுடைய முதல் வசனம் பாருங்க. சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி. அஸ்ரா, அஸ்ராண்டா என்ன? இரவு பிரயாணம் செய்த. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கும் மிஅராஜுக்கும் போனது இரவு நேரம். அதனால தான் இந்த இடத்துல பாருங்க அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபஅஸ்ரி பிஇபாதி லைலா. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய அடியார்களை இரவு நேரத்தில் அழைத்து செல்லுங்கள். இன்னக்கும் முத்தபஊன். நீங்க போறத கண்டா இந்த ஃபிரௌனும் அவங்களோட கபீலாவும் உங்களை பின்துயருவார்கள். சூரா தாஹால என்னண்டா, குர்ஆன்ல அதிகமாக பேசப்பட்ட சம்பவம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவம். குர்ஆன்ல அதிகமாக பேசப்பட்ட சம்பவம் யார சம்பவம்? மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவம். அதை நுணுக்கமாக விளங்கும். இன்றைக்கு உள்ள அறிவாளிகளுக்குரிய அடையாளம் அதுதான். குர்ஆனை விளங்காம நீங்க எதை விளங்கியும் சரி வராது, எதை விளங்கியும் சரி வராது.